அப்ப ரட்சிக்கப்பட்டு தேவனால் சபையில் சேர்க்கப்படுகிறவன், தேவனை ஆராதிக்க கூடி வருகிறவன், குடும்ப ஜெபம் பண்ண கூடி வருகிறவன், தனி ஜெபம் பண்ண தேவ சமூகத்துல வந்து சேருகிறவன் என்ன செய்யணுமா? சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபத்துல உட்கார்ந்தா என் ஜெபத்தை அவர் கேட்பாரு. சபைக்கு போனா எனக்கான காரியம் பிரசங்கிக்கப்படும், இன்றைக்கான வார்த்தை எனக்கானது, நம்முடைய குடும்பத்துக்கானது அப்படின்னு யார் ஒருத்தர் விசுவாசிக்கிறாங்களோ, யார் கர்த்தர் எனக்கு பிரதிபலன் அளிப்பாருன்னு நம்புறாங்களோ அவங்க தான் விசுவாசிகள். அப்படிதான், அதுக்கு பேர் தான் விசுவாசம். ஆமென். காண்கிறத நம்புகிறது நம்பிக்கையே இல்லை. ஆமென். கடைக்கு போறேன், கையில காசு இருக்கு, இந்த பொருளை வாங்க முடியும், திராணி இருக்குன்னா அதுக்கு ஒரு விசுவாசம் தேவையில்லை. என் பாக்கெட்ல இருக்கிற பணம் போதும். எபிரேயர் 11:1, நம்பப்படல உறுதி. என் கணவனோ என் அப்பாவோ என் அம்மாவோ என் மனைவியோ குடும்பத்துல யாரோ ஒருத்தர் ரட்சிக்கப்படல, என் பக்கத்து வீட்டு ஒருத்தர் ரட்சிப்பை நான் பார்க்கவே முடியல. ஆனா நான் ஜெபித்து விசுவாசித்து தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கண்டிப்பா அவங்கள மாற செய்வார், அவர்கள் மனம் திரும்புவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள், அவர்கள் என்னோடு கூட ஆலயத்துக்கு வருவார்கள், பரலோக ராஜ்யத்துக்கு நான் போகும்போதும் நான் ஜெபித்த இந்த ஆத்துமா என் குடும்பத்தில் உள்ளவங்க வருவாங்கன்னு யார் நம்புறாங்களோ அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. இந்த உலகத்துக்குரிய இம்மை கடுத்த அழிந்து போகிற இந்த காரியத்தின் மேல நம்பிக்கை வச்சு ஜெபிச்சு பெற்றுக்கொள்ளுங்கிறது விசுவாசம் அல்ல. ஆமென். எனக்கு வேணும்னு தோணுச்சு, நான் பார்த்தேன், ஜெபித்தேன், வாங்கிக்கிட்டேன். ஆனா விசுவாசம் என்பது பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாத ஒண்ணு மேல நம்பி, ஆமென், நம்பி அதை விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்ளவன் உறுதியா நிப்பன் தெரியுமா? அதுக்கு பேர் தான் விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.